ஒரு T-shirt, ஒரு ஸ்டிக்கர், ஒரு காஃபி மக், இதெல்லாம் அரசியல்ல என்ன வேலை செய்யும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உலகமே மாறிடுச்சு. இதுதான் ஒரு முப்பத்தி நாலு வயசு இளைஞனை மேயர் ஆக்கிடுச்சு. ஒரு யூதர் இனத்தையே வெளியேற வச்சிடுச்சு. எப்படி என்று இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. இப்போ அமெரிக்காவில் நடந்தது ஜனாதிபதிக்கான தேர்தல் இல்லை, ஒரு ஸ்டேட்டின் கவர்னர் பதவிக்காகவும் இல்லை, ஒரு சிட்டியின் மேயர் பதவிக்காக நடந்த தேர்தல். அந்த தேர்தலின் முடிவு அமெரிக்காவுக்குள்ள மட்டுமல்ல, உலகம் முழுக்கும் பேச பொருளாகி விட்டது. அதுக்கு காரணம் டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சேர்ந்த Zohran Mamdani தான். முப்பத்தி நாலு வயதே நிரம்பிய முஸ்லீம் இளைஞர் பெருவாரியான ஓட்டுகளை பெற்று சரித்திரம் படைத்த சாதனை தான். டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட் பார்ட்டி சேர்ந்த அந்த மம்தானி கம்யூனிசம் சித்தாந்தத்தில் ஊறிய இளைஞர். நியூயார்க் போல பெரிய கேபிட்டலிஸ்டான ஊருக்கு இது ஒரு ஜோல்ட்டு தான். இது அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் அவர் சார்ந்த ரிபப்ளிக் பார்ட்டிக்கும் பெரிய அதிர்ச்சி தான். அமெரிக்க ஜனாதிபதியான Trump தன்னுடைய தூக்கத்தையே இழந்துட்டதாக சொல்றாங்க. அப்படி ஒரு யாரும் எதிர்பார்க்காத மகாத்தான வெற்றி. அப்படியானா அந்த மாபெரும் ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? எல்லா சேனல்களும் அவருடைய வெற்றி செய்தியை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. எல்லாரும் அவர் எங்கே பிறந்தார், அவருடைய அப்பா யாரு, அம்மா யாரு, எங்கே படிச்சாரு போன்ற கதைகளையும் சொல்லிட்டாங்க. நம்முடைய சேனல் கேளிக்கை சேனல் இல்லையே, ஒரு ஆளுமை சேனல் தானே. அதனால நாம இப்போ அவர் எப்படி அந்த லேண்ட்ஸ்லைடு வெற்றியை அடைஞ்சாரு, எப்படி யூதர்களும் இளைஞர்களும் அவருக்கு ஓட்டு போட்டாங்க, இப்படியெல்லாம் பார்ப்போம். மேலும் அதிகமாக சொல்லப்படும் சீனாவின் பழமொழியையும் எப்படி அர்த்தமே இல்லாம ஆக்கிட்டாருன்னு பார்க்கலாம். வென்ற பிறகு யூதர்களுக்கு நடந்த சில பரபரப்பு சம்பவங்களையும் கடைசியில பார்ப்போம். இவ்வளவு பெரிய சிட்டிக்கு மேயராக பணிபுரிவது லேசான காரியமா என்ன? ஹேர்டில் ரேஸ் மாதிரி அவருக்கு என்னென்ன தடைகள் காத்திருக்கும்னு பார்க்கலாம். அண்டை நாட்டு செய்திதானே, நமக்கு என்ன என்று அலட்சியமாக இருக்க முடியாது. நம்மை சுத்தி சுத்தி நகரும் நிகழ்வுகள் எல்லாமே பாடம்தான் சொல்லிக் கொடுக்கும். அக்கப்போர் அடிப்பதை தவிர்த்து மேலே செல்வோம். அவருடைய வெற்றியின் யுக்தியை அறிந்து கொள்ள நாமும் இப்போ அவருடைய கேம்பெயினுக்குள் செல்வோம்.
மம்தானியின் வெற்றியிலிருந்து நாம மட்டும் இல்ல, பல அரசியல்வாதிகளும் பாடம் கத்துக்கணும். அவருக்கு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எப்படி சாதகமாக அமைஞ்சது என்றும் அதை எப்படி தன்னுடைய வெற்றிக்கு சூத்திரமாக அமைத்துக் கொண்டார் என்றும் பார்க்கலாம். முதலாவதாக, அமெரிக்காவில் ட்ரம்பை பிடிக்காதவங்க அதிகமாகிவிட்டாங்க. அவருடைய tariff and H one B visa போன்ற நடவடிக்கைகள் பிடிக்கவே இல்லை. ஆனாலும் டாலர் காலட்சேபம் நடத்த வேண்டி இருப்பதால இந்தியன் டயாஸ்பரா மக்களும் புரிதல் இல்லாம சிஏஏ இவற்றையும் எதிர்க்கிறாங்க. இரண்டாவதாக, இஸ்ரேல் நாட்டிற்கு வெளியே யூதர்கள் அதிகமாக வாழும் இடம் நியூயார்க்கில் தான். காசாவில் நடக்கும் இஸ்ரேலின் எல்லை போர்ல பல பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த போரானது தாய்நாட்டை காப்பாற்றுவதற்கு என்றாலும் நியூயார்க்கில் வாழற பல இளைய யூதர்கள் வரவேற்கவே இல்லை. அவர்களுடைய எண்ணம் தாய்நாட்டின் நடவடிக்கைக்கு எதிராகவே இருந்தது. மூன்றாவதாக, நம் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அடிக்கடி சொல்லுவது, எனக்கு படிச்சவங்க, டாக்டர்கள், இன்ஜினியர்கள் இவர்களுடைய வாக்களிப்பு வேண்டவே வேண்டாம். அடித்தளத்தில் இருக்கும் படிக்காதவங்க, உழைப்பாளர்கள், ஏழ்மையானவர்கள் இவர்களுடைய ஓட்டு எனக்கு போதும். அதனால தங்களுடைய தேர்தல் பரப்புரைய இவர்களிடம் மட்டும் வச்சுக்கொள்ளலாம் என்பார். இதையெல்லாம் தனக்கு சாதகமாக்கி கொண்டு நியூயார்க் மக்களின் அன்றாட பிரச்சனைகளை பேசி தீர்வு கொடுப்பேன் என்றார் மம்தானி. அவர்களிடம் கொள்கை, சித்தாந்தம், வளர்ச்சி போன்ற அப்டிராக்ட் கருத்துக்களை எதுவுமே பேசாம இன்னைக்கு என்ன தேவை என்று அதை தீர்ப்பாக நேரடியாக பேசிட்டார். இதை தாண்டி டாலரை பற்றியோ தங்கத்தை பற்றியோ ஈலான் மஸ்கின் எலக்ட்ரிக் காரை பற்றியோ எந்த சிந்தனையும் இல்லை. இங்கேயும் அதே கதை தானே அப்படிங்கிறீங்களா? அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். So that is the bullseye. ஜோராக Zohran Mamdani சரியாக குறிபார்த்து அடிச்சார். அதுவும் ஒரு சரியான நேரத்தில், சரியான முறையில, சரியான வாக்குறுதிகளுடன் உருவான இயக்கம்தான் அது. முதலாவதாக, நியூயார்க்கின் வீட்டு வாடகைக்கு ஒரு ஃப்ரீசிங் கொண்டு வருவேன். நியூயார்க்குக்கு நகரம் முழுவதும் இலவசமாக பேருந்து வசதி செய்து கொடுப்பேன். உழைப்பாளிகளுக்கு குறைந்தபட்ச வருமானம் கேரண்டி கொடுப்பேன். அடுத்ததாக சைல்டு கேருக்கு மருத்துவத்தில் ஆவண செய்வேன். கடைசியாக ஒவ்வொரு தெருவிலும் சின்ன சின்ன மலிவு விலை கிராசரி கடைகள் திறப்பேன் என்று வாக்குறுதிகளை பிராக்டிக்கலாக அள்ளி கொடுத்தார்.
வேறென்ன வேண்டும் உலகத்திலே, மக்களுக்கு இதோ ஒரு தெய்வம் முன்னாலே என்பது போல நம்மையும் நம் கஷ்டங்களையும் புரிந்து கொண்ட ஒரு தலைவன் நம்மில் ஒருவராக வாழ்பவன் என்ற எண்ணம் ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அவன் அமெரிக்கனா, இந்தியனா, ஆப்பிரிக்கனா, இல்ல கிறிஸ்துவனா, முஸ்லீமா, இந்துவா என்ற எந்த ஒரு கேள்வியும் எழவில்லை. சொல்ல போனா முப்பத்தி மூணு பர்சன்ட் யூதர்களே அவனுக்கு வாக்களித்துள்ளார்கள். Trump கட்சியை சேர்ந்தவர்களும் அநேகம் பேர் இவனுக்கு வாக்களித்துள்ளார்கள். இந்த எண்ணத்தை மம்தானி சாதுரியமாக உபயோகித்துக் கொண்டார். இதுல ஆச்சரியம் என்னன்னா, கேபிட்டலிசத்துக்கு பெயர் பெற்ற அமெரிக்காவில சோசியலிஸ்ட் என்று அழைத்துக் கொள்ளும் மம்தானியின் வெற்றி ஒரு அதிர்ச்சி தான். ஒருவேளை தற்காலத்துல சோசியலிஸ்ட் என்ற சொல்லின் பொருளே மாறிவிட்டதோ? ஏதோ ஒரு உண்மை புரிவது போல் இருக்கிறதா? இதைத்தான அன்னிக்கே நம்ம ஊரு கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சிறப்பாக கூறிட்டாரு. இந்த வெற்றிக்கு ஒன்பது மாசம் முன்னாடியே அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி செஞ்சாரு, எவ்வளவு நாட்களாக உழைச்சாரு, எப்படி இளைஞர்களை தன்வசப்படுத்தினாரு, எப்படி யூதர்களும் இவருக்கு ஓட்டு அடிச்சு போட்டாங்க, எப்படி சைனீஸ் பழமொழியையே பொய்யாக்கிட்டாங்க என்பதெல்லாம் மிக விவரமாக பார்க்க போகிறோம். அவர் மேயர் தேர்தலுக்கு கேன்வாசிங் செய்ய ஆரம்பிச்சதில் இருந்து ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டினாரு, ஒவ்வொரு சந்து பந்துகளில் எல்லாம் மக்களை சந்திச்சாரு, ஐநூறு தேர்தல் நிகழ்ச்சிகளில கலந்து கொண்டாரு. ஒவ்வொரு சந்திப்பிலும் எளிய மக்களின் இன்னல்களை களைவதுதான் தன்னுடைய முதல் கடமை என்று தவறாமல் குறிப்பிட்டார். Zohran Mamdani அவர்களின் பிரச்சாரத்தில் இளம் மக்களிடம் தொடர்பு கொண்டாரு, யூத் நெட்வொர்க்கை அமைச்சாரு, சமூக மீடியாக்களையும் வெளிச்சங்களையும் பயன்படுத்தினார். இதே வேலைகளை ஆயிரக்கணக்கான தன்னார்வ இளைஞர்கள் தாமாகவே முன்வந்து தெருவில் உள்ள ஒவ்வொரு வீட்டு படிகளிலும் ஏறி பிரச்சாரம் செய்தாங்க. மம்தானி அயராது ஒவ்வொரு தேவாலயங்களுக்கும் மசூதிகளுக்கும் சைனகாவுக்கும் சப்வே ஸ்டேஷனுக்கும் நேரில் சென்று பேசினார். குறிப்பாக நியூயார்க்கர்கள் எங்கெல்லாம் இருப்பாங்களோ அங்கெல்லாம் சென்று நேரில் வாக்கு சேகரிச்சார். அமெரிக்காவின் முந்தைய தேர்தல் பிரச்சார யுக்தியை கம்ப்ளீட்டா மாத்திட்டார். சாதாரணமாக இரண்டு மூன்று வீடியோ கேன்வாசிங்கோடு அப்பெல்லாம் நிறுத்திக் கொள்வாங்க. ஆனா இவர் மீம்ஸ், ஷார்ட் போன்றவற்றை மிக எஃபெக்டிவாக உபயோகம் செஞ்சார். அவர் பேசுவதை குறைச்சு எல்லாரிடமும் குறை நிறைகளை பொறுமையாக கேட்பதே ஒரு நல்ல யுக்தியாக இருந்தது.
Zohran Mamdani New York தேர்தலில் போட்டியிட்ட போது தனது பிரச்சாரத்தை சாதாரண போஸ்டர் மூலமாக இல்லாம T-shirt, bag, sticker, badge இந்த மாதிரியான மெர்கண்டைஸ் மூலம்தான் பிரபலப்படுத்தினார். அந்த டிஷர்ட்டுகளில் என்ன இருந்தது தெரியுமா? பெரிய அரசியல் ஸ்லோகன்கள் இல்ல, அவரது மாற்றம் குறித்த catchy quotes, memes, cool designs. அது இளைஞர்களை மிகவும் கவர்ந்தது. அவங்க அதை அணிஞ்சுக்கிட்டு வெளியே சென்றார்கள். அது ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் போல ஆனது. அதே சமயம் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜும் கூட. இதைத்தான் மெர்க்கு கல்ச்சர் என்று சொல்லுகிறோம். ஒரு புதிய சமூக சக்தி. சரி, இப்போது தேர்தலுக்கு பின்னாடி மம்தானி சந்திக்கும் அல்லது சந்திக்கக்கூடிய சேலஞ்சுகள் என்னவென்று பார்ப்போமா? மம்தானி மேயர் எலெக்ஷனில் வெற்றி அடைந்த பின்னாடி இரண்டு மூன்று அசம்பாவிதங்கள் ஏற்பட்டன. ஒன்று, யூதர்களின் பள்ளி மாணவர்களின் கட்டிடங்களில் ஜெர்மானிய ஸ்வஸ்திக் மார்க் போடப்பட்டிருந்தது. இது ஜெர்மானியர்களின் யூதர்களை வெளியேற்ற சம்பவத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. ஆன்டி செமிட்டிசம் என்று அழைக்கப்படும் இந்த யூத எதிர்ப்பு என்பது யூதர்களுக்கு எதிராக வெறுப்பு, சந்தேகம், புறக்கணிப்பு மற்றும் வன்முறையை குறிக்குது. இது யூத மக்களின் மதம் மற்றும் இனம் சார்ந்த தனிநபர்களுக்கோ அல்லது குழுக்களுக்கோ எதிராக வெளிப்படும். இந்த கொள்கை கொண்டவர்களை யூத வெறுப்பாளர்கள் என்று அழைக்கப்படுவர். இது பல வழிகளில் வெளிப்படலாம். இந்த ஸ்வஸ்திக் மார்க்கை பார்த்ததனால் அதிர்ச்சி அடைஞ்ச வயதான யூதர்கள் நியூயார்க்கில் தொடர்வதில் அச்சமடைந்தாங்க. இதனால மன உளைச்சலான மம்தானியே தான் ஒருபோதும் யூதர் எதிர்ப்பு கொள்கையை ஆதரிக்க மாட்டேன் என்று அவசர அவசரமாக அறிவித்தார். ஆனாலும் சில யூத அமெரிக்கர்கள் மம்தானி எப்போதும் எழுப்பும் இஸ்ரேலுக்கு எதிரான பாலஸ்தீனிய எழுச்சி என்ற குளோபலைஸ் இன்டிஃபடா என்ற இயக்கத்தை இன்னும் அவர் கைவிடவில்லையே என்ற சந்தேகத்தை கிளப்பி உள்ளார்கள். இன்டிஃபடா என்பது ஒரு எழுச்சியையோ போராட்டத்தையோ குறிக்கும் அரேபிய சொல். அடுத்த சவாலை பார்ப்போம். மம்தானியின் தேர்தல் வாக்குறுதிகளில் ஏழைகளின் நலத்திட்டங்களுக்காக பணம் படைத்தவர்களிடம் அதிக வரி வசூலிப்பேன் என்றார். ராபின் ஹுட் கதையோ? நியூயார்க்கில் உள்ள பல கம்பெனிகளின் முதலாளிகள் பணம் படைத்த யூதர்கள் தான். இந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்க யூதர்கள் நியூயார்க்கையே விட்டுவிட்டு மற்ற மாநிலங்களுக்கு தங்கள் வியாபாரங்களை மாற்றிக்கொள்ளும் வல்லமை படைச்சவங்க தான். அப்படி நடந்துச்சுன்னா மீண்டும் நியூயார்க்கில் வசிக்கும் ஒர்க்கிங் கிளாஸ் வேலை இழக்கக்கூடிய பாதிப்பு ஏற்படலாம். அடுத்ததாக, மம்தானியும் அதிபருடன் அனுசரித்து போகவில்லை என்றால் நியூயார்க்குக்கு அளிக்க வேண்டிய பெடரல் ஃபண்டை Trump நிறுத்தி வைக்கலாம். புதிய மேயர் இதற்காக நீதிமன்றத்துக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம்.
எல்லாவற்றிற்கும் மேலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் கவர்னர் தேர்தலில் ட்ரம்பின் கூட்டாளியான எலிஸ் ஸ்டெபானிக் தேர்ந்தெடுக்கப்படலாம். அந்த கவர்னருக்கு மம்தானியை மேயர் பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரமே உள்ளது அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. கடைசியாக அந்த சீன பழமொழியையும் பார்த்துடுவோம். பசிப்பவனுக்கு எப்பவும் உடனே மீனை கொடுக்காதே, மீனை பிடிக்க கற்றுக்கொடு என்பதுதான் அந்த பழமொழி. அப்படி அனுதினமும் கொடுத்து பழக்கிவிட்டாலும் சுலபமாக கிடைத்து விட்டாலும் அவனுக்கு தேடல் என்பதும் முயற்சி என்பதும் இல்லாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் முன்னேற முன்னோடிகளும் மோட்டிவேஷனும் தேவை. இல்லை என்றால் நாட்டின் ஜிடிபியும் பொருளாதார வளர்ச்சியும் குறைந்து அமெரிக்கா என்ற ஒரு முன்னோடியான தேசம் காணாமல் போய்விடும் என்று இலான் மஸ்க் போன்றவர்கள் அழுத்தமாக சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன என்று கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கவும். எது எப்படியோ ஒண்ணு நிச்சயம், மம்தானி ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவராக ஆயிட்டார். சூப்பர் ஸ்டாராக உருவெடுத்து இருக்கார். அவருக்கு எதிராக மில்லியன் டாலர்கள் வேலை செஞ்சாலும் சொந்த கட்சியிலேயே சூனியம் வச்சாலும் அவற்றையெல்லாம் வீழ்த்தி தனி ஒருவனாக நிற்கிறார். அடிப்படை மக்கள் நலனுக்காக பேசுகிறார். வேற எந்த ஹிடன் அஜெண்டாவும் இருப்பதாக தெரியவில்லை. We the people, for the people, by the people என்ற சொற்றொடருக்கு ஏற்றார் போல மக்களுக்கு பணி செய்து ஒரு நார்த் ஸ்டார் போல இருக்க வாழ்த்துவோம். Thanks for வாட்சிங் டில் the end. Video பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். இல்லைன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு காட்டலாம், காட்டாமலும் போகலாம். அடுத்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமானது. So please ensure the subscription to receive the next video.